உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கான பதிவில் தேர்ட்டி மினிட்ஸ் ஆர்டர் என்னடான்னு பார்த்துக்கிறீங்களா? ஆமாங்க, flipkartல் நம்ம தேர்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே நம்மளுக்கு எந்த பொருள் வேணாலும் நம்ம ஆர்டர் பண்ணிக்கலாம். பண்ணுனா நம்மளுக்கு தேர்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே நம்ம கொண்டு வந்துடுவாங்க. எனக்கு எப்படி கிடச்சிச்சு அப்படின்னா, எனக்கு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்லேயே எனக்கு வீட்டுக்கு கொண்டு டெலிவரி ஆகிடுச்சு. இந்த விளக்கு எதுக்கு வாங்கினேன் அப்படின்னா, துளசி மடத்துக்கு வெளியில் நான் விளக்கேற்றுறதுக்கு தான் இதை நான் வாங்கியிருந்தேன். இந்த அணையா விளக்கு தான் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ரொம்பவே நான் எதிர்பார்த்த விலையிலே இருந்துச்சு. ரொம்ப உங்களுக்கு வந்து பித்தளையிலே கொடுத்துருந்தாங்க. அதுக்கு ஒரு கிளாஸும் வந்து கொடுத்துருந்தாங்க. ஒவ்வொரு பொருளையும் ஒவ்வொரு பிளாஸ்டிக் நல்ல ஒரு பாலித்தீன் கவராக நல்ல ஒரு கவராக போட்டு எனக்கு கொடுத்துருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்ல பளபளன்னு நல்லா இருந்துச்சு. காற்றெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு அந்த கிளாஸ் கொடுத்துருக்காங்க. அந்த கிளாஸை நீங்கள் வச்சிங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய காற்று வந்தாலும் உங்களுக்கு வந்து அந்த விளக்கு அணையவே அணையாது. நம்மளை எடுத்துட்டு நம்ம அணைச்சாதான், அந்த அணைக்கும் போது அந்த கிளாஸை தொற்றாதீங்க, ரொம்பவே ஹீட்டாக இருக்கும். இந்த விளக்கில் வந்து இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், அந்த கிளாஸ் வந்து ரொம்ப வந்து லேசாக உள்ளது கொடுப்பாங்க. இந்த ஹீட்டு தாங்க முடியாமல் கூட உடஞ்சிரும். அப்படி தான் எனக்கு போன விளக்கு உடஞ்சிருச்சு. இந்த விளக்கில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மூடி மாதிரி இருக்க இடத்துல அந்த ஸ்டார் ஸ்டாராக உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதுலேருந்து உங்களுக்கு வந்து அந்த ஹீட்டெல்லாம் போயிடும். இருந்தாலும் அதை நீங்கள் வந்து பார்த்து கேர்ஃபுல்லாக வந்து நீங்கள் அணைக்கும் போது நீங்கள் பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். இதை வெளியில தான் வைக்கணுன்றது கிடையாதுங்க, வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கலாம். அந்த தட்டில் பாருங்கள், கீழே அந்த ஸ்டாண்டு மாதிரி மூணு இது கொடுத்துருக்காங்க. அதை நம்ம நிப்பாட்டிட்டு மேலே நம்ம அந்த மாதிரி விளக்க மாட்டணும் அப்படின்னா அதுலேருந்து என்ன வழிஞ்சாலும் நம்ம வந்து க்ளீன் பண்ணால் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதுக்கு முன்னாடி நான் வச்சுருந்த விளக்கை பார்த்தீங்க அப்படின்னா அதுலேருந்து என்ன வல் கசிஞ்சாலும் நம்மளுக்கு க்ளீன் பண்ணால் ரொம்பவே எனக்கு கஷ்டமாகவே இருந்துச்சு. இது ரொம்ப அந்த ஹோல்ஸ் வழியாக எல்லாம் புகையெல்லாம் போகிறதுனால ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சுங்க. ரொம்பவே கம்மியாக flipkartல் கொடுக்குறாங்க. இந்த விளக்கை வாங்கிட்டு நீங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.